பாரபட்சமின்றி நூறு நாள் வேலை திட்ட ஜாப் கார்டு வைத்திருக்கும் அனைத்து பயனாளிகளுக்கும் வேலை வழங்க வலியுறுத்தி கீழையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகை. கிராமப்புற ஏழை எளிய விவசாயிகள் மற்றும் விவசாயிகள் கூலி தொழிலாளிகள் பயன்பெறும் வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை வழங்கப்பட்டு வந்தது. மேலும் இந்த ஆண்டிற்கான நூறு நாள் வேலை இதுவரை துவங்காத நிலையில் இதனை கண்டித்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நூறு நாள் வேலையை ஊராட்சியில் ஐம்பது பயனாளிகளுக்கு மட்டும் வழங்குவதாக அறிவிப்பு வெளியானதால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளிகள் அதிர்ச்சிக்குள்ளாயினர். இந்த அறிவிப்பை திரும்ப பெற்று ஜாப் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் நூறு நாள் வேலையை பாரபட்சமின்றி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாகை மாவட்டம் கீழையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை ஒன்றிய செயலாளர் வெங்கட்ராமன் தலைமையில் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து கோரிக்கைகளை விளக்கி பேசினார். முன்னதாக கீழையூர் கடைத்தெரு பகுதியில் இருந்து பேரணியாக வந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நூறு நாள் வேலையை அனைவருக்கும் உடனே வழங்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போராட்டக்காரர்களிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஹரிகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தி மக்களின் கோரிக்கையை ஏற்று ஜாப் கார்டு வைத்திருக்கும் அனைத்து பயனாளிகளுக்கும் வேலை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இப்போராட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள் சித்தார்த்தன், பன்னீர்செல்வம், சுஜாதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.